பெரும்பாயிலேருந்து வரேன். ஒரு வருஷமாக இருந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ இதுவாகிடுச்சு. வரும்போது வலி இருந்து இப்போ வலி இல்லை. இல்லை, காசெல்லாம் இல்லை, ஃப்ரீயாக தான் பண்ணி விட்டாங்க.
அவங்க கூட வந்தவங்க வரவே இல்லை தாத்தா.
பரவாயில்லைங்க. யூடியூப் பார்த்து தான் வந்தேன்.
விடு தாத்தா, வரவே இல்லை அவங்க.
ரொம்ப நாளாக எனக்கு டாக்டர் அங்கங்கே போயிட்டு இருந்தேன்.
அவங்க கூட தான் வந்தாங்க.
ஒன்றும் செட் ஆகிற மாதிரி தெரில.
அவங்க கூட வரவே இல்லை அவங்க.
இங்கே வந்து உடனே எனக்கு நிவாரணம் கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு மக்களுக்கு அன்னதானம் போட்டுட்டு தான் அடுத்து வைத்தியமே ஆரம்பிக்கிறாங்க. பரவாயில்லைங்க, நல்ல ஒரு இது பண்ணுறாங்க. ஓரளவு எனக்கு இப்போ பரவாயில்ல. ரொம்ப நாளாக இருந்துச்சு, 2 வருஷமாக இருந்தது. எத்தனையோ டாக்டரை பார்த்தேன், எதுவுமே சரியாகல. இப்போதைக்கு ஒரு 10 நிமிஷத்துலேயே எனக்கு ஒரு அளவு பரவாயில்ல.
அவருடைய தீவிர பக்தன் நான். அதனால் வந்து இது யூடியூப் காணொலி வழியாக பார்த்ததுனால் சரி இங்கே வந்து சிகிச்சை எடுத்துக்கொண்டு போகலாம் என்று இருந்தேன். இங்கே வந்த பிறகு சிறப்பாக இவங்க வைத்தியம் செய்வதை பார்த்து மிகவும் மகிழ்ந்து போனேன். இவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.